பராத்துடைய நோன்பை நிரூபித்து பேசுகிற ஒரு மௌலவி கிட்ட இதை கொண்டு போய் காட்டுங்க எல்லா ஹதீசையும் அறிவிப்பாளர் வரிசையோடு தொகுத்து எப்படி எப்படி எல்லாம் இவர்களை பலகீனப்படுத்துகிறார்கள் என்பதை தொகுத்து கொண்டு வந்திருக்கிறேன் யாராவது ஒரு மௌலிகிட்ட கொண்டு போய் கேளுங்க மௌலவி நீங்க காட்டுகிற ஹதீஸ் எல்லாம் பலகீனம் என்று சொல்லப்பட்டிருக்குது இது பலகீனமான ஹதீசா என்று கேளுங்க என்ன சொல்லுவாரு அது பலகீனம் தான் பலகீனமான ஹதீஸ் தான் இருந்தாலும் அமல் செய்தா என்னன்னு என்று கேட்பார் இப்படி நிறைய பேர் கேட்டு சுத்திர தான் செய்த பாவமா நோன்பு குடிச்சா பாவமா ரொட்டி சுட்டு கேட்பாங்க வாழப்பழம் சகோதரிகளே மிக பெரும் பாவம் சும்மா பாவம் அல்ல மிக பெரும் பாவம் காரணம் ரசூல் அப்படியான ஒரு இரவை உங்களுக்கு சொல்லி தரல பராட்டுடைய இரவு ஒன்று இருக்குமாக இருந்தால் ஏன் ரசூல் சொல்லாம போனாங்க எவ்வளவு ஆதாரமாக அந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கும் நம்ம எவ்வளவு அழகாக அந்த ஹதீஸை நடைமுறைப்படுத்தி ஏன் அதுக்கு பலகீனமான ஹதீஸ காட்டுறீங்க ஏன் இருக்கிற ஹதீஸ் எல்லாம் பலகீனம் விட்டுக்கட்டப்பட்டது ஒரு ஆதாரப்பூர்வமான ஹதீசும் இல்லையே அப்ப அன்பார்ந்த சகோதரர்களே ஒரு ஹதீஸ் ரசூலுல்லா சொல்லல என்று பலகீனமாக போய்விட்டது என்றால் அறிவிப்பாளர் வரிசையில் முறிவு ஏற்பட்டு விட்டது கோளாறு வந்து விட்டதென்றால் அந்த ஹதீசை ஒருவர் அமல் செய்ய அதற்கு நன்மையும் இல்லை ஏனென்றால் அது ரசூலுல்லா சொல்லவில்லை என்று நிரூபணமான ஹதீஸ் அதனாலதான் அதை பலகீனமான ஹதீஸ் என்று நாமே சொல்கிறோம் அது இட்டு செய்தி என்று சொல்கிறோம் அப்படி இட்டு செய்தியில் மார்க்கம் என்று ஒருவருடைய செய்வாராக இருந்தால் அவர் பிதாத்துவாதி அவர் செய்வது பிதாத் அதனாலதான் பராத்துடைய நோன்பு பிதாத் பராத்துடைய இரவில் தொழுவது பிதாத் பராத்துடைய ரொட்டி சுட்டு கொடுப்பது பிதாத் ரொட்டி சுட்டு கொடுப்பது நன்மைதான் என்று கேட்பான் சாப்பாடு கொடுப்பது நன்மைதான் அதை மறுக்கவில்லை யாருக்கும் உணவளிக்கலாம் ஆனால் பராத்துடைய தினத்தில் கொடுக்கறீங்க பாருங்க பராத்துடைய ரொட்டி என்று சாபானுடைய மாதத்தில் பதினஞ்சுல அரிசி மாவு அடிச்சு சொல்றீங்க பாருங்க அது பிதாச் அந்த ரொட்டி உங்களை நாளைக்கு மறுமையில நரகத்துக்கு கொண்டு போ நிறைய பெண்மணிகள் நிறைய சகோதரிகள் இந்த உரையை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் நீங்கள் சுடுகிற பராத்து ரொட்டிக்கு மார்க்கத்தில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை நான் இப்ப சொன்ன ஹதீசுகள்ல கூட பராத்துல ரொட்டி சுட்டு கொடுக்கணும் இருக்கியா எல்லாம் பலகீனம் தான் சிறு எட்டு கேட்டப்பட்ட செய்தி தான் அந்த பலகீனமான ஹதீசில கூட பராத்து ரொட்டி சுடணும் என்று எங்கேயுமே இல்ல இது கணக்க மூளையுமாறு ரொட்டி தின்று பழகிறதுக்காக ஊற்றிப்பான சமூகத்தில் இது நிறைய ஊர்கள் இருக்குது நிறைய ஊர்கள் கல்முனையில் மட்டுமில்ல நிறைய ஊர்கள் இந்த பராத்து ரொட்டி அரிசி மாவுல சுடுற வழக்கம் அரிசி மாவு கூட கொடுக்கிற பழம் என்ன தெரியுமா யானை வாழைப்பழம் என்ன நம்பிக்கை மறுமையில எந்த நிழலுமே இல்லாத மறுமை நாளில் சூரியன் தலைக்கு மேலே வந்து நிற்குமாம் அப்பொழுது யானை வாழைப்படம் பிடியாகவும் பராத்துரொட்டி குடையாகவும் வந்து நிழல் தருமாம் சுபானந்த் ஒரு மௌலவி பேசுகிறார் ஒரு மௌலவி பயன் பண்ணுகிறார் பராத்துரொட்டியும் யானை வாழைப்பழமும் பராத்துடைய தினத்தில் கொடுங்கள் எந்த வெயிலும் இல்லாத எந்த நிழலும் இல்லாத அந்த நாளில் மறுமையில் நீங்க கொடுக்கிற யானை வாழப்பழம் குடையினுடைய பிடியாகவும் நீங்கள் கொடுக்கிற பராத்து ரொட்டி உங்களுக்கு குடையாகவும் வந்து நிற்கும் இப்படி சொன்ன யாராவது கொடுக்காம இருப்பானா ஹதீசு சொல்கிறார் மறுமை நாள் குறித்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறார் அரிச வாங்கிட்டு வாங்க இடிங்க ரொட்டி சுடுங்க ஊடு பகுங்க இதைத்தான் மக்கள் நம்பி செய்கிறார்கள் ஒரு ஹதீஸ் ஒரு ஹதீஸ் நம்மளை விட ரொட்டி கூடிய தின்றவர்கள் ரசூள்வா வாழ்க்கையே கோதுமை மாவுதான் அல்லாஹுடைய தூதர் அதிகம் ரொட்டி சாப்பிட்டவர்கள் சஹாபாக்கள் அதிகம் ரொட்டி சாப்பிட்டவர்கள் ஒரு ஹதீஸ் ஒரு ஹதீச கொண்டு வாங்க ஒரு மௌலை கிட்ட போய் பராத்து ரொட்டி ரசூலுல்லா சுட்டு சாப்பிட்டாங்க சஹாபாக்கள் பராத்து ரொட்டி சுட்டார்கள் ஒரு ஹதீச காட்டையில் அதன் பார்த்தவர்களே அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை அடுத்து இரவுகளில் நூறு ரகாத்து தொழுகை தொழ வேண்டுமா எத்தனை ரகாத் நூறு ரகாத்து தொழுகை முதலாம் ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு சூரத்துல் எஹலாசே பத்து தடவை ஓது பராத்துடைய இரவுல எல்லா பள்ளிவாசல்லையும் நீங்க பார்க்கலாம் சில பள்ளிவாசலில் தொழுவாங்க சில பள்ளிவாசல்ல அந்த நடைமுறை இல்லை நூறு ரக்காத்து தொடனும் அந்த நூறு ரக்காத்து தொழுகையிலேயும் ஒவ்வொரு ரக்கத்துலையும் சூரத்துல் ஃபாத்திகாவை ஓலி போட்டு குல்ஹுவம் ஆகு ஆகத பத்து தடவை ஓது சூரத்துல் எகலாஸ் இதுக்கு எங்க ஆதாரம் இப்படி தொழுதார்கள் என்பதற்கு சில இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் வரலாற்றுகளிலே பதிவு இதற்கு கூட எந்த ஆதாரமும் இல்லை நமது செய்கிறது மகிழ்மை அடைந்து விட்டால் வரக்கூடிய வியாழக்கிழமை இரவைக்கு பராத்துடைய இரவு நம்மள ஊர் வழக்கப்படி வரக்கூடிய வியாழக்கிழமை இரவைக்கு பராத்துடைய இரவாக ஆக அனுஷ்டிக்க இருக்கிறான் வியாழக்கிழமை இரவண்டா வீடிய வெள்ளிக்கிழமை அதை வள்ளிக்கிழமை நம்ம சொல்லுவோம் வெள்ளிக்கிழமை பராத்துடைய தினம் எனவே வியாழக்கிழமை இரவைக்கு அந்த இரவை அனுஷ்டிக்கிறார்கள் தொழுகிறார்கள் மகிழ்வு தொழுது விட்டால் பள்ளி ஊரில் இருக்கிற பிரார்த்தனை முதலாவது யாசின் உங்களுடைய ரிசுக்கு அதிகரிப்பதற்கு இரண்டாவது யாசின் ஆயுள் நீடிப்பதற்கு மூன்றாவது ஆசின் நம்ம இருக்கிற பலாய் முசீபத்து நீங்குவதற்கு இப்படி மூணு யாசின் ஓதுறாங்க ஆயுள் நடிப்பதற்கும் உணவு விஸ்தீரமாக பலாய் முசீபத்து நெங்குவதற்கும் அன்பார்ந்த சகோதரர்களே இந்த யாசின் ஓதுவதற்கு எங்க ஆதாரம்